தமிழ் அரசியல் கைதிகளின் விடயத்தில் தற்போதைய ஜனாதிபதிக்கு எவ்வித எண்ணமும் இல்லை என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள நிலையிலும் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு இதுவரை முன்வைக்கப்படவில்லை. தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட தரப்பினராகவே தாம் இருந்து வருவதாகவும் இந்நிலையில் இலங்கையின் அபிவிருத்தி குறித்து ஜனாதிபதி பல விடயங்களை கூறி வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போதே அவர் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். தமிழர்களின் பிரச்சினை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி ஏன் தமிழர்களுக்கான தீர்வு ஒன்றை முன்வைக்கக்கூடாது? இலங்கையை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கான தீர்வினை வழங்காமல் எந்த அபிவிருத்திகளை மேற்கொண்டும் பயனில்லை என்பதை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்திடம் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று கூறுவது வெறும் கனவு என்பதையும் பெரும்பான்மை அரசியல் தலைவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான கதைகளை கூறி தமிழ் தலைவர்களுக்கு பல சலுகைகளை வழங்கி தமிழ் மக்களை ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க வைக்கலாம் என பலர் நினைக்கின்றனர். வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான உரிமம் உள்ளிட்ட பல சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இரா சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார்.